வீட்டில் சிம்பிளாக ஈஸியாக ஓவன் இல்லாமலும் எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் சூப்பரான Black Forest Cake recipe செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் கிரெயின் அண்ட் கிரேஸோட கேக் மிக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கேக் மிக்ஸும் பைப்பிங் பவுடரும் இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு கேக் மிக்ஸ் கூட ரெண்டு முட்டை, ரெண்டு டீஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில், ஐம்பது எம்எல் தண்ணீர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நெய் இல்லைன்னா பட்டர் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டரை நம்ம ஊற்றி நல்லா டேப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் இல்லைன்னா ப்ரெஷர் குக்கரில் மணல் இல்லைன்னா உப்பு தூவி ஸ்டாண்டு வச்சு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணியிருக்க பேட்டரை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த விப்பிங் க்ரீம் பவுடர் கூட ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வந்து சில்டு மில்க் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணலாம். பீட் பண்ணும்போது ஒரே டைரெக்ஷன்லேயே பீட் பண்ணுங்கள், மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது, ஒரே டைரெக்ஷன் சைடே பண்ணணும். இப்போ வந்து அந்த விப்பிங் க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கத்தியோ இல்லை ஒரு டூத் பிக்ஸ் வச்சு குத்தி பார்க்கும்போது அதில் வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளோட கேக் வந்து நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு விப்பிங் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற விப்பிங் க்ரீமை வந்து நல்லா நமக்கு தக பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.